திரு ரங்கநாதன் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, முதல்ல கடைசியாக பேசி முடிச்சுக்கிறேன். அவர் மோடி அவர் தான் இந்த ஃப்ரீ பீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
விடுங்கிறது சிலது ஃப்ரீ பீஸ் அவங்க கொடுக்குறது சிறப்பான திட்டங்கள் மாதிரி சொல்லிக்கிறது. எதிர்கட்சியில் கொடுத்தானா அது வேறு விதமாக குறை சொல்லுவது. உதாரணத்துக்கு இந்த இலவச அரிசி திட்டமே தமிழ்நாடு ஆந்திராலேருந்து இரவல் வாங்கின திட்டங்கள் தான்.
ம் ம் ம்
ஃப்ரீ இலவச அரிசி திட்டம் வந்து தமிழ்நாடு ஆந்திரா தான் முன்னோடி.
ம் ம்
அது பழைய காலத்தில் 20-25 வருஷமாக நடக்கிற திட்டங்களை எடுத்து அதுக்கு தான் பிறகு ரமன் சிங் பிஜேபியில் சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ்லாம் அந்த இலவச அரிசி திட்டத்தை அவங்களும் அங்கே கொண்டு வந்து, அவர் ரமன் சிங் பேர் எங்கள் சாவல் சிங் தான் பேர், சாவல் சிங் அவர் தான் இலவச அரிசி கொடுத்து தான் அவங்க தான் ஆட்சி.
சதீஷ், இப்போ சாவல் சிங்கை காணுமே இல்லை சார்?
அதாவது இல்லை, ஒரு விஷயம், நான் அது சிறப்பான திட்டங்கள், எக்கனாமிக் மெஷர்ஸ், நல்லா வேகமான எக்கனாமிக் மெஷர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த க்ரோத், இதனால் கிடைக்கிற வாக்குகளா? நீங்கள் வந்து 80 கோடி தானியங்கள் இலவசமாக கொடுக்குது, அங்கே அரிசி இலவசமாக கொடுக்குது, சிலிண்டர் வந்து இலவசமாக கொடுக்குது, இது போல் இலவசங்கள் நடைபெறுகிறத தவிர உண்மையான எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கான வளர்ச்சி திட்டங்கள் இவை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதை உண்மையான வளர்ச்சி திட்டங்கள் என்று யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து இலவசங்கள் கொடுத்து அதை நேரத்துக்கு சமாளிக்கிறேன். ரெண்டாவது, கோவிட் காலத்தில் எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து கையில் பணம் இல்லை, அவங்க வந்து பணம் கொடுங்க, உணவு கொடுங்க. பல நாள் அரசாங்கம் தயங்கி, இன்னும் சொல்ல போனால் மைக்ரண்ட் லேபர் ட்ரெயின் ஸ்டேஷன்லலாம் நிற்கிறாங்க, ஊருக்கு கொண்டு செல்ல ட்ரெயினே அனுமதிக்கலை. ஏன்னா பெரும் தொழிற்சாலைங்க அமைக்கிறவங்க இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இங்கே தொழிற்சாலை வேலை செய்ய ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அந்த போகக்கூடாதுன்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து ட்ரெயின் ஸ்டேஷனில் 4 நாள் ஒரு வாரம் தங்கியிருந்தாங்க, ட்ரெயினே விடலை. அந்த மைக்ரண்ட் லேபர் கூட தானியங்கள் கொடுங்க, பணம் கொடுங்க அதெல்லாம் சொன்னப்போ ரொம்ப நாளுக்கு பிறகு தான் அதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அது கோவிட் காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னும் ஏன் அதை வந்து தொடங்குறாங்க, அது ஏன் இன்னும் தொடர்ச்சி நடக்குதுன்னா, இதை வச்சு நம்ம இந்த மக்களுக்கு நம்ம இது ஒரு மாதிரி, இது ஒரு வாக்கு அரசியல் தான் இல்லையா? ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் இதுவும், appeasement politics, vote bank politics. இந்த 80 கோடி சொன்ன மாதிரி 25 கோடி தான் ஏழ்மை வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னா 80 கோடி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, பிலோ the poverty லைன்ன்றது எல்லா அரசும் அந்தந்த 5 ஆண்டு 10 காலம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 40-50 கோடி 60 கோடி பிலோ பாவர்ட்டி லைன் இருந்தவங்கள முந்தைய அரசாங்கம் தூக்கியிருக்காங்க.
டெஃபினட்.
பாரதியார் பாடும்போது 30 கோடி தான் அந்த நாட்டு ஜனங்கள்,
30 கோடி முகமுடை ஆள் உயிர் அப்படின்னார்.
30 கோடி.
40ல்.
அது 80-90 கோடி வரும்போது அப்போது 25-30 கோடியை பிலோ பாவர்ட்டி லைனில் நான் தூக்கி விட்டேன்னு சொன்னாங்க அரசு. அதுக்கு பிறகு இன்னொரு 10 ஆண்டுக்கு பிறகு இன்னொரு அரசு இது கிளைம் பண்ணுது. ஆனால் புதுசாக பாப்புலேஷன் வருது, அதுதான் பிரச்சனை. நீ 25 கோடி ஒரு சர்க்கார் 5 வருஷமும் 10 வருஷத்தில் பிலோ அபோவ் the poverty line கொண்டு வந்தால் கூட மறுபடியும் பாப்புலேஷன் க்ரோத் அதிகமாக இருக்குது. அந்த பாப்புலேஷன் க்ரோத் மறுபடியும் ஏற ஏற மறுபடியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 கோடி மக்கள் பிலோ the poverty line இருக்காங்க. அதன் பிலோ பாவர்ட்டி லைன் கீழே நம்ம அவங்க ரைஸ் பண்ணுறதுக்கான முயற்சி அரசாங்கங்கள் எடுக்கலைன்னு சொல்ல எடுக்கிறாங்க.
சரி,
இருந்தாலும் மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் வந்து அந்த 30% இல்லை, இன்னும் நீங்கள் பிலோ the poverty line கணக்கு எடுத்தானா அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப குறைவு.
ஓகே,
அதில் ஒரு குடும்பம் எப்படி வாழ முடியும் இல்லையா? இப்போ கூட ஒரு சொன்னாங்க, ஒரு சில குடும்பங்கள்லாம் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கம்மியாக இருக்கிற அமௌண்ட்டில் வாழ்கிறாங்க.
கண்டிப்பாக வாழ்கிறோம், 5 பேர் சாப்பிட்றாங்க.
அப்படிப்பட்ட ஏழ்மை நாடாக நம்ம இன்னும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதோ வளர்ந்துட்டோம், we have become a developed country மாதிரி ஒரு தவறான ஒரு பிரச்சாரம் செய்கிறாங்க. ஏன்னா இதே தான் இந்தியா ஷைனிங்னு ஒரு ராங்கான ஒரு பிரச்சாரம்.
ரங்கராஜ் சார், இப்போ இந்த வளர்ச்சி திட்டங்களை தாண்டி ஸோ we can see நம்ம கிரவுண்டில் பார்க்கும்போது it has a lot of the confabulation, ஒரு விதமான குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது யார் ஆட்சி, இப்போ நீங்கள் திட்டங்களை பேசுறதுக்கான நேரம் இல்லை, ஏனென்றால் ரிமைனிங் 14 டேஸ் தான் இருக்குது. இப்போது நான் என்ன பார்க்குறேன், ஒரு கன்ஃபேபுலேஷன் எல்லாவற்றையும் ப்ரிடிக்ட் பண்ணுறதுல துறை சார்ந்து நீங்கள் பிஜேபி வரேன்னா உங்களுக்கு தக்கன அவங்க பேசுகிறது, ஏடிஎம்கே வரேன்னா அவங்க பேசுகிறது, காங்கிரஸ் வரனா இப்படி ஒரு குழப்பம் நிறைந்ததில் உண்மையிலே ஒரு மூத்த பத்திரிகையாளராக 428 தொகுதிகளுக்கு முடிந்த பின்பு என்ன நிலை காணப்படுகிறது?
இப்போ சொன்னால், இப்போ ஷேர் மார்க்கெட் சொன்னாங்க. ஷேர் மார்க்கெட் ஃபலோதி சத்தா பஜார்னு சொல்லிட்டு அவங்க இன்டர்னல் சர்வே செஞ்சு அவங்க எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. அவங்களோட வியாபாரிகள் கடைகள் மூலமாக அவங்களுக்கு வந்து நாடு ஃபுல்லாக இருக்கிற ரிப்போர்ட் அவங்க வந்து வாங்கிட்டு அவங்க இன்டர்னல் சர்வே செஞ்சு சொல்லுவாங்க.
ம்
அதிலே இந்த முறை என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கும். ரெண்டு மூணு முறை 2-3 வருஷனாக அவங்க வந்து ஸ்பிளிட் வருஷனாக சொல்கிறாங்க.
ம்
ஒரு வருஷன் என்ன சொல்கிறாங்கன்னா பிஜேபி 290 சீட்ஸ் வரும் சொல்கிறாங்க.
ம் ம்
ரெண்டாவது வருஷம் என்ன சொல்கிறாங்கன்னா 258 அவ்வளோதான் கொடுக்குறாங்க.
சரி,
மூணாவது வருஷன் அவங்க என்ன சொல்கிறாங்க, 210 சொன்னாங்க. இப்போ நேற்று அவங்களுடைய லேட்டஸ்ட் சர்வே படி பிஜேபிக்கு 180 சீட்ஸ் தான் கொடுக்குறாங்க.
யா,
இப்படி ஒவ்வொரு ஃபேஸாக பார்க்கும்போது இடங்கள் குறைய குறைய அந்த அந்த ப்ரெடிக்ஷன் அவங்க கொடுத்துட்டே வராங்க. ஒரு ஒரு ஃபேஸ் முடிஞ்சு அவங்க கொடுக்குற முடிஞ்சு அவங்க வந்து ஆன்லைனில் அந்த தகவல் சொல்லிகிட்டே வராங்க.
ஒவ்வொரு ஃபேஸு முடியும் போது
அந்த தகவல் சொல்லிகிட்டே வரும்போது ஒவ்வொரு ஃபேஸாக பார்க்கும்போது 20, 30, 40, 60, 80, 100 இடங்கள் குறையிறது மாதிரி ஒரு ரிப்போர்ட் அவங்க கொடுக்குறாங்க. ரெண்டாவது சர்வேயும் ஒரு மிடில் ரிப்போர்ட் எடுத்தானா கூட பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்காது. அப்போது ஒரு ஹங் பார்லிமெண்ட்டுக்கான ஒரு வாய்ப்பு தான்.
வாய்ப்பு
Two surveys are showing hung parliament.
சரி,
அது இந்தியா அலையன்ஸ் ஜெயிக்கிற மாதிரி அவங்க சொல்ல, ஆனால் அவங்க கொடுக்குற ground level reports from reporters, நான் போன வாரம் கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஜென்ரலி பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கின்ற ஒரு பத்திரிகை, அவங்க இருக்கிற issues relating to BJP performance இருப்பானா எக்ஸ்டென்சிவாக சர்வே பண்ணி அவங்க என்ன போடுறாங்கன்னா, நிறையா ஃபார்மர் அண்ட்ரெஸ்ட் இருக்குது, ஜாதிக்குள்ள சண்டைகள் மோதல்கள், இதன் மூலமாக அங்கங்கே ரூலிங் பார்ட்டி பிஜேபிக்கு அங்கங்கே சில பிரச்சனைகள், அப்புறம் விலைவாசி ஏற்றம் அது ஏற்கனவே வழக்கமானது தான், அதே போல் வேலையில்லா திண்டாட்டம், இதெல்லாம் பார்த்தா பரவலாக அவங்க வந்து பேசப்படுகின்றன.
சரி, ஓகே ஓகே,
இவங்க சொல்கிற நேஷ்னலாக இருக்கிற இஷ்யூஸோ எதுவுமே அங்கே வந்து ஃபிகர் ஆகல. லோக்கலில் இருக்கிற பிரச்சனைகள் அங்கங்கே மேனிஃபெஸ்ட் ஆகுதே தவிர ஒரு சிங்கிள் யூனிஃபார்ம் ட்ரெண்ட் வந்து எங்கேயுமே கிடையாது. களத்தில் ஒரு தொகுதிக்கும் கடுமையான போட்டி நிலவுது.
சரி,
மக்களோட அதிருப்தி இருக்குது, அண்ட்ரெஸ்ட் இருக்குது, இது எந்த அளவுக்கு வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டு.
ஓட்டா கன்வெர்ட் ஆகுன்னு.
ஆமாம், இது மூணாவது என்ன சொல்கிறேன்னா, இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்டெபிலிட்டி, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 99 பூரா 2004 5 வருஷம் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க.
சரி சரி,
2004லேருந்து 2009. அந்த ஸ்டெபிலிட்டின்லாம் ஒரு பெரிய நாட்டில் பெரிய பிரச்சனை கிடையாது.
பிரச்சனையா இல்லை இல்லை, ரைட்டு.
கோலிஷன் கவர்மெண்ட் கூட 5 வருஷம் இருந்திருக்கு. அதெல்லாம் வாஜ்பாய் கவர்மெண்ட் கூட கோலிஷன் கவர்மெண்ட் தான்.
ஏன்னா வா சுப்பிரமணியம் அதை சொன்னார்.
ஆமாம், அது அவங்களே வந்து பிஜேபி தனிப்பெரும் மெஜாரிட்டியோட வரல, அவங்களும் கோலிஷன் கவர்மெண்ட் தான். ஆனால் அவங்களும் 5 இயர்ஸ் கண்டினியூ பண்ணாங்க. யூபிஏ கவர்மெண்ட்டு கோலிஷன் கவர்மெண்ட்டு தான், அவங்களும் 5 இயர்ஸ் கண்டினியூ பண்ணாங்க.
சரி
அது நாடு வந்து அதனால் ஒரு பிரச்சனை இல்லை.
சரி
ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஃபியர், ஒரு அன்சர்டினிட்டி இருக்கிறது என்பது உண்மை.
சரி, ஒரு நிலையற்ற தன்மை.
ஆமாம், அவங்க வந்து ஏன்னா they're very nervous about எலெக்ஷனுக்கான காரணம் இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது.
S, எக்ஸாக்ட்லி.
அப்போது அவங்க என்ன நர்வஸ்னஸ் அதனால இல்லை, அடுத்து பிஜேபி ஆட்சி போயிடுமோ வேறு ஆட்சி வந்தால் நமக்கு பிரச்சனை அப்படின்றத நினைக்கல. ஒரு அன்சர்டினிட்டி இருக்குன்ற சுச்சுவேஷனில் நான் நிலையற்றுன்றல, ஃபியூச்சர் is யார் வருவாங்க, என்ன மாதிரி கவர்மெண்ட் இருக்கும்.
ஒரு அன்சர்டன் நிலையற்ற விவகாரங்கள். அதான் அதான் அதுதான் அதான் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்,
ஆனால் பொதுவாக நாட்டில் 91க்கு பிறகு எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் வந்த பிறகு ஜென்ரலாக ஒரு எக்கனாமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்தவரை ஒரு ஸ்டெடி ப்ராக்டிஸ் இருந்தால் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, அது யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, யூபிஏ கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்டெடி பாத்தில் போகிறாங்க.
பூமிங் நல்லா இருந்திருக்கு. ஓ,
They have not reverse the path of economic reforms or economic liberalisation.
90s அப்புறம், 91க்கு அப்புறம்.
91க்கு பிறகு அது 96ல் வேறு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, 99ல் வேறு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, ஆட்சி மாற்றம்னால தலைகீழாக எக்கனாமியை வந்து புரட்டி போடுகின்ற அளவுக்கு யாருமே செய்யலை.
சரி, ரைட் ரைட் ரைட். சரி சரி,
So there has been a steady uniform track along accepted lines.
பேசுவோம்.
அதில் வந்து மாற்றம் இல்லை.
சரி சரி சரி,
ஆனால் ஒரு there are definite indications of unrest among the people, including North Indian states. இப்போ நீங்கள் இந்த ஸ்பேஸ் பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா,
அது நம்ம ரெண்டாக பேசுகிறேன். உங்கள்கிட்ட நிறைய தரவுகள் இருக்குது, நம்ம திருப்பி பேசுவோம்.
இல்லை திரு சேதுராமன் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் பீனிங்கில் சொன்னார். அதோட இம்ப்ளிகேஷன் என்ன, 75, 73, 74 வயசு ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட 75, 70 to 75 ஆன ஸ்டேஜில் திரு மோடி அவர்கள் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் கூட சொல்கிறாங்க. அந்த கருத்தை ஆமோதிக்கிறாரா அப்படின்னா பாஜகவில் வயது குறைந்தவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரா திரு சேதுராமன்? அதை பற்றி தெளிவாக கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
தப்பு இல்லை சார். 2 டேர்ம் மோடி இருந்துட்டார், இன்னொரு தலைவர் வந்தாலும் தப்பு இல்லை சார். ஏன் சார் அவரே தான்?
சரி, இன்னொரு தடவை ஆள் வரணுன்ட்டார். சரி,
இப்போ அவர் சொன்ன வாதம் அவருக்கு பொருந்தாதா?
ம்,
இல்லை, அவங்க சொன்ன வாதம் அவருக்கு பொருந்தாது. அதாவது இப்போ எதிர்கட்சி சொல்லுவாங்க ஊருக்கு வாத்தியாருங்க, தன்னை பொறுத்த வரும்போது வயசெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷிலாம் ஒதுக்கி வைக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வேறு விதமாக பண்ணுறதுன்னா அப்போது இது அத்வானிக்கும் முரளி மனோகர் ஜோஷிக்கும் செஞ்ச பெரிய துரோகம் இல்லையா அப்படின்னு தானே எதிர்கட்சிகள் கேட்குறாங்க.
ரங்கராஜ் சார், உங்களுடைய கருத்து.
இல்லை, நம்ம யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சுப்பிரமணியன் சொல்கிறார். அப்படி இல்லை, உங்கள் பிரதமர் யாருன்னு மற்ற கட்சிகளை கேட்கும்போது இவர் இறங்க போகிறார் அப்படின்று ஒன்று சொல்லணும், கண்டிப்பாக நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அப்படி இறங்கும்போது அவர் பதிலாக யார் பாஜக பிரதமர் ஆக்க போகிறோம்னு சொல்லி இப்போ சொல்லணும். ஏன்னா இந்த டேர்மில் இருக்காங்க,
சார், ரெண்டு பேர்கிட்ட வெளிப்படைத்தன்மை வேணும்.
கண்டிப்பாக வேணும். நீங்கள் 2024லேருந்து 2029 வரை இருக்கக்கூடிய பிரதமர் யார்? நிச்சயமாக இவர் இல்லைன்னா ஒரு ஆண்டுக்கு பிறகு இன்னொரு பிரதமர் வராருன்னா அந்த பிரதமர் யார்? மக்கள் அவர்கள் வந்து வாக்களிக்க வேண்டும் இல்லை? மக்கள் வாக்களிக்காத ஒருத்தரை எப்படி கொண்டாடலாம்? பிரைம் மினிஸ்டர் சொல்லியே ஆகணும்னு சொல்கிற கட்சிக்கு நான் அதுதான் சொல்கிறேன்.
சரி
நான் பிரதமர் யாரை பற்றி கவலை இல்லை, நாங்கள் யார் வேணாலும் தேர்ந்தெடுப்போம்னு சொல்கிற இந்தியா அலையன்ஸ் மாதிரி சொன்னாங்கன்னா இந்தியை பற்றி அப்படி சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
சரி,
ஆனால் எங்களுடைய பிரதமர் யார் என்று சொல்லியே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்துகிற கட்சி பிஜேபி.
பிஜேபி.
அப்போ நீங்கள் ஒரு ஆண்டுக்கு பிறகு வரப்போகிற பிரதமர் யார்? நான் உங்கள் சேனல்லே முன்னால் சொன்னால் தான் முதல்ல எழுப்பினேன்.
சரி,
75 வயசு அப்படிங்க 7-8 மாதத்துக்கு முன்னால் எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு டு ரைஸ் இந்த கண்ட்ரி, இந்த நாட்டிலே நான் தான் முதல்ல ரைஸ் பண்ணேன்.
நம்ம அமர்வில் தான் பேசியிருப்பீங்க.
இந்த சேனலில் தான் நான் ரைஸ் பண்ணேன்.
அவங்க தான் அதிகமாக பேசுவீங்க.
அடுத்த வருஷம் அப்போ சேதுராமன் இங்கே இருந்தார், அவருக்கும் ஞாபகம் இருக்கும். நான் தான் முதல்ல இதை ரைஸ் பண்ணேன். அப்போது நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் பாஜக இருக்கிறது. அடுத்த 4 ஆண்டுகளுக்கு யார் பிரதமர்னு சொல்லி அவர் கேட்டு அவருக்கு வாக்கு அளிக்க மக்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அவர் ஏற்றுக்கிட்டா நல்லது. இப்போ ஏற்றுக்கலன்னு வச்சுங்க, அமித்ஷா தான் அடுத்த பிரதமர்னு சொன்னால் மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை அவங்க ராஜ்நாத் சிங் சொல்ல போகிறாங்களா, பியூஷ் கோயல் சொல்ல போகிறாங்களா, நிதிஷ் கட்கரி சொல்ல போகிறாங்களா? அது மக்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா மக்களுக்கு நீங்கள் அது கேட்டு தான் நீங்கள் வாக்கு கேட்குறீங்க. பிரைம் மினிஸ்டர் வாக்குகள்னு சொல்லி தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒன்றும் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி டிஸ்க்ளோஸ். ரெண்டாவது உத்தேஜ ஜன, ஆமாம், பிஜேபியில் 32 கட்சிகள் என்டிஏ கூட்டணி வரும்போது அங்கே அடுத்த நம்ம வெற்றி பெற்றால் நாம் எந்த கட்சி பிரதமர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிரதமர் வேட்பாளர் யார் என்று எந்த டிஸ்கஷனும் நடக்கலை.
வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தணும்.
38 கட்சிகள், நீங்கள் தமிழ்நாட்டிலே 10 கட்சிகள் இங்கே போனாங்க, அவங்ககிட்ட நாங்கள் பேசினோம். இந்த என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு டிஸ்கஷனுக்கு வச்சாங்களா, அதுக்கப்புறம் ஓட்டிங் விட்டாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது.
சரி
அவங்களாவே அறிவிச்சுக்கணும்னு சொல்லுவோம்னா மோடியே தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டாரு.
சரி,
மீண்டும் மோடியா அப்படின்னு கேட்டால் மீண்டும் மோடின்னு க்ரௌடை சொல்ல வச்சார். அப்போது நீங்கள் என்ன ஜனநாயகம் சொல்கிறீங்க? எங்கே பார்லிமெண்ட்ரி பார்ட்டியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா? ஃபஸ்ட்டு இந்த என்டிஏ கூட்டத்தில் தீர்மானம் அவைக்கு விட்டு அது மீது வாக்கெடுப்பு நடந்ததா?
என்டிஏல ஐயா, என்டிஏல யார் இருக்கா?
எங்கேயுமே இல்லையே. இல்லை, பிஜேபியே விட்டுருங்க, என்டிஏல கேட்கல, என்டிஏல கேட்கல, பிஜேபியிலும் எங்கே இந்த செயற்குழு கூட்ட தீர்மானம் நான் பார்க்கல.
பெரிய அளவில் இல்லையே. இப்போ நாயுடு இருக்காரு. சரி, ஓ, பிஜேபியில் ரைட்.
அடுத்த பிரதமர் பிஜேபியிலும் இல்லை, என்டிஏலும் இல்லை. அடுத்த பிரதமர் மோடி வேட்பாளர் எதான் வேட்பாளர்னு சொல்லி எந்த தீர்மானம் நான் பார்க்கல.
சரி சரி, நிறைவேற்றலை.
நான் பத்திரிகையில் நான் எல்லாம் பார்த்தேன், டிவி பேட்டியிலும் எங்கேயும் பார்த்தேன்.
இல்லை இல்லை இல்லை, எந்த தீர்மானம் நிறைவேற்றப்படல.
அப்படி அந்த டிஸ்கஷனுக்கே வரல. டிஸ்கஷனுக்கே வராத சப்ஜெக்ட் அவர் கூட்டத்தில் மீண்டும் மோடி சொல்லுங்க அப்படின்றாரு, மீண்டும் மோடி அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் அங்கே வந்து நடக்குது. அப்போ ஆனால் நீங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் நிச்சயமா இருக்கு.
ஆனா நேரம் கருதி சார்.
ஏன்னா திரு சுப்பிரமணியம் சொல்றது போல் அடுத்த ஆண்டு அவர் நிச்சயமா விலகிடுவார் மாதிரி தான் அவர் சொல்றாரு.
சரி
அப்படி இருக்கிற பட்சத்தில் நாட்டு மக்கள் தெளிவாக்கணும்.
சரி,
நீங்க இவர் stand by prime minister, is only lame duck prime மினிஸ்டர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
ஒரு இடைக்காலத்துக்கு ஒரு இடைக்கால ஒரு ஏற்பாடு அப்படின்னா நிரந்தரமான 4 வருஷம் இருக்க வேண்டியது தானே அதிக டேர்ம். அந்த டேர்முக்கு நிச்சயமாக அவங்க சொல்லி ஆகணும்.
எடுத்து
நாட்டு மக்களுக்கு சொல்லி கேட்டு நீங்கள் அந்த அடிப்படையில் வாக்குகள் கேட்கணுன்றது தான் அனுப்புகிறேன்.
டிஸ்க்ளோஸ்டு பண்ணணுங்கிறீங்க.